இஸ்ரவேலருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, தேவன் விடுவிப்பார் என்று. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நம்மளை தேற்றுகிறது. ஒரு ராத்திரி பொறுக்க முடியல, ஒரு ராத்திரி பொறுக்க முடியல. அந்த செங்கடலுக்குள்ளே வழி இருப்பதை அவர்கள் அறியாதிருந்தார்கள். ஆனால் இப்போதோ பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எல்லா வழிகளையும் நாம் அறிந்து கொள்ள முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா. வழி இதுவே, இதிலே நடக்குங்கள் என்ற சத்தம் உங்கள் காதிலே தொனிக்கும். அல்லேலூயா. ஒரு பிரச்சனையிலே நீங்க முட்டி மோதி நிற்கும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற அந்த சத்தம் உங்க காதிலே கேட்கும். அல்லேலூயா. அந்த வழியை தேவன் எப்ப ஆயத்தம் பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு? செங்கடலுக்குள்ளே வழியை எப்ப ஆயத்தம் பண்ணாருன்னு தெரியுங்களா? தெரியுமா தெரியாதுங்களா? தெரியாது என்றால் ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம் இந்த நாள்ல. அல்லேலூயா. ஆதியிலே